வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2025 நடக்கவிருக்கும் guru peyarchi, sani peyarchi மற்றும் rahu ketu peyarchi துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ வந்து டிசம்பர் 2024 நான் அப்லோட் பண்ணுறேன். இன்னும் ஒரு 3 மாதம், சுமார் 3 மாதம் கழித்து மார்ச் 2025 முடிவில் sani peyarchi நடக்க இருக்கு. கும்பத்தில் இருக்கிற sani மீனத்துக்கு peyarchi ஆகிறார். அங்கிருந்து ஒரு 1.5 மாதம் கழித்து மே மாதம் நடுவில் ரிஷபத்தில் இருக்கிற guru மிதுனத்துக்கு மாறப்போகிறார். guru peyarchi நடக்குது. அடுத்தடுத்து rahu ketu பயிற்சியும் அதே மே நடுவில் நடக்குது. இப்போ மீனத்திலையும் கன்னிலையும் இருக்கிற rahu ketu கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் peyarchi ஆகிறாங்க. இதில் துலாம் ராசி அவங்களுக்கு நல்ல பலன்களா, இதனால் கெட்ட பலன்களா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துருவோம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய யோக பலன்கள் தான். அடிச்சது ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி sani வந்து 6ஆம் இடத்துக்கு peyarchi ஆகிறார். துலாமுக்கு 6ல் sani. 6ஆம் இடத்து sani சத்ரு நாசம், சத்ரு ஜெயம், அதாவது எதிரிகளை அழித்து வெற்றி பெறுறது, காம்படிட்டிவாக இருக்கிறது. உங்களுடைய ஆப்போனண்ட் எல்லாம் வந்து நீங்கள் எதிர்த்து ஜெயிக்க முடியும். ஜெயிக்கிற காலம் இது. கடன் அழியும், நோய் அழியும், எதிரிகள் அழிவர், உங்களுக்கு இருந்த தடை எல்லாமே அழியும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான sani peyarchi இது. கூடவே, அதாவது இது ஒரு sani peyarchi வரைக்குமே யோக பலன்தான். கூட குருவும் 9ஆம் இடத்துல துலாம் ராசிக்கு 9ல் peyarchi ஆகும் பொழுது, அதனால தான் நான் சொன்னேன் ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு. 9ல் guru, 6ல் sani, கூடவே லாபத்தில் ketu. இதை விட என்ன வேணும்? வரப்போகிற கிரக பயிற்சிகள்னால நல்ல பலன்கள் அனுபவிக்க போகிற டாப் 3 ராசியில் இன்ஃபேக்ட் டாப் 1 வந்து துலாம் தான். நல்ல யோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு வரப்போகுது வரும் வருடம் 2025. லாபத்தில் கேதுவும் வந்து சிறப்பான பலன்கள் கொடுப்பார். லாபமேன்மை இருக்க போது. 9ல் இருக்கிற guru உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி தரப்போகிறார், அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகிறாரு. அவர் பார்வை உங்கள் ராசி மேலேயே விழுது. துலாம் ராசி மேலேயே விழும்பொழுது உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், உங்களுடைய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறது, உங்களுடைய கவலைகள் மறையும், உங்களுடைய எண்ணங்கள் வந்து புது எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் வரும். அதனாலேயே உங்களுடைய நல்ல எண்ணங்கள்னாலேயே வந்து உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப் ஆகும். உங்களுடைய ஆரோக்கியம் அதிகரிக்கும். guru பார்வை உங்களுடைய 3ஆம் இடத்துல விழுறதுனால தைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்லது. உங்களுடைய ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவலுக்கு நல்லது. மனதைரியம் அதிகரிக்கும், துணிச்சல் வந்துடும், பார்த்துக்கலாம், இறங்கி செய்வோம் அப்படின்னு தோணும். குருவுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய 5ஆம் இடத்துக்கு விழும்போது உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி அதிகமாகும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லது. உங்களுடைய ஸ்டடீஸ், உங்களுடைய கல்வி படிப்பு எல்லாத்துக்குமே நல்லது. உங்களுடைய புகழ், உங்களுடைய மரியாதை, அந்தஸ்து எல்லாத்துக்குமே வந்து 5ஆம் இடத்துல விழுற குருவின் 9ஆம் பார்வை நல்லது. guru 9ஆம் இடத்துல இருக்கிற guru அதிர்ஷ்டத்தை உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்களுடைய மனதைரியம், உங்களுடைய புகழ், மரியாதை, உங்களுடைய பூர்வ ஜென்மத்து புண்ணியம் இதன் வாயிலாக தரப்போகிறார், தர காத்துட்ருக்காரு. guru மட்டும் இதை பண்ணாலே உங்களுக்கு போதுமானது. கூட உங்களுடைய எதிரிகளை அழிக்கும் சக்தியவும், உங்களுடைய கடனை அழிக்கிற சக்தி, உங்களுடைய நோயை வந்து குணப்படுத்துகிற சக்தியை sani தரப்போகிறார். எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு பக்கம் நல்ல கிரகம், அதாவது சுபகிரகம், நேச்சுரல் பெனிஃபிக், இயற்கை சுபகிரகம் guru நல்லதை மேலோங்கி செய்ய போகிறாரு. இன்னொரு பக்கம் sani உங்களுடைய கெடுதல்களுக்கு கெடுதல் பண்ண போகிறார். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. உங்களை தடுக்கிற விஷயங்களுக்கு கெடுதல், உங்களை எதிர்க்கிறவனுக்கு கெடுதல், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு பிரச்சனை வரப்போகுது. அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தில் sani போய் அமரப்போகிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகமான கிரக peyarchi. 100% இது ஒர்க் ஆகும். நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. வர மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு வருட காலம் இந்த அமைப்பில் தான் rahu, ketu, sani மற்றும் guru இருப்பாங்க. அதுக்கப்புறம் guru peyarchi, அதுக்கு அடுத்த வருடம் 2026 guru peyarchi நடக்கும்போது இப்போ 9ல் இருக்கிற guru 10ஆம் இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் 11ஆம் இடத்துக்கு அடுத்தடுத்த வருடங்கள் போகும்போது கூட guru பலன் நல்லாவே இருக்குது. அதாவது sani 6ஆம் இடத்துல இருக்கிற sani இன்னும் 2.5 வருடம் இங்கே இருக்கும் பொழுது guru பலன் அடுத்தடுத்து நல்லாவே இருக்கும்போது உங்களுக்கு அடுத்த ஒரு 2-3 இயர்ஸ் நல்லா தான் இருக்குது துலாம் ராசிக்கு. வரப்போகிற பயிற்சியும் உங்களுக்கு யோகமான பயிற்சியே. ketu லாபத்தில் இருக்கிற ketu பல வகையில் லாபங்கள் கொடுப்பார். இவ்வளவு நாள் 6ஆம் இடத்துல இருந்து rahu, இப்போ நான் சனிக்கு சொன்ன பலன் மாதிரி தான் இவ்வளோ நாள் இப்போவுமே இந்த வீடியோ டிசம்பர் 2024 நம்ம பார்க்குறோன்னும் போது தற்சமயம் துலாம் ராசிக்கு 6ல் தான் rahu. rahu 5க்கு வர்றாரு, 5ல் இருக்க sani 6க்கு போகிறார். ஸோ தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து எதிரி நாசம், போட்டித் தேர்வுகளில் வெற்றி, கடன் இல்லாமல் இருக்கிற நிலை, கடன் அழிவு, கடன் ஏற்பட்டு கூட நல்ல கடன்கள் ஏற்பட்டு அழியும். கடன் கேட்டால் கிடச்சிரும், அப்படி கூட நீங்கள் அதை புரிஞ்சிக்கலாம். நல்ல கடன்கள் கேட்டால் கிடச்சிரும்.
உங்களை பாதிக்கிற கடன் சுமையிலேருந்து நீங்கள் வந்து விடுபடுவீங்க. ஏதோ ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் சோர்ஸ், ஒரு மணி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இவ்வளோ நாள் ketu 12ல் இருக்கிறவர், இப்போவும் 12ல் இருக்கிற ketu 11க்கு போகும்போது அவர் லாபத்தை தருவார். இவ்வளோ நாள் நல்ல யோகமான இடத்துல இருந்த rahu அந்த யோகத்திலேருந்து கொஞ்சம் குறைவார். 5ஆம் இடத்துக்கு வர rahu வேறு பலன்கள் கொடுப்பார், அது என்னன்னு பார்ப்போம். ஆனால் அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு sani போய் உட்கார போகிறார். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு எதுவுமே மாறலை, இன்னும் நல்லது அதிகரிச்சிருக்கு. rahu 5ஆம் இடத்துல வரும்போது கொஞ்சம் படிப்பு மந்தம் அந்த விஷயங்களை செய்கிறாரு. ஆனால் என்டர்டெயின்மெண்ட், ஷேர் மார்க்கெட்டு, சினிமா அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நல்லது. இப்போ யூடியூப்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நல்லது தான். 5ஆம் இடம்னும் போது வந்து காதல், புது உறவு, துலாம் ராசி நடு வயதில் இருக்கிறவங்களுக்கு வந்து காதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு guru பலன் இருக்குது. guru பயிற்சியும் நல்லா இருக்கணும் போது கல்யாணம் அமையறதுக்கான, கை கூடுறதுக்கான நேரம். லாபத்தில் ketu, 6ல் sani. இதை விட யோகமான டைம் எதுவும் எனக்கு தெரிஞ்சு அடுத்தடுத்து இல்லை வேறு எந்த ராசிக்குமே. நல்ல யோகமான நேரம். 9ல் guru, 6ல் sani, 11ல் ketu. இந்த ராஜ கிரகங்கள் அந்த அமைப்பு வந்து கரெக்டாக இருக்குது. மாதக்கோள், அதாவது budhan, sukran, chevvai ஒரு மாதம் 1.5 மாதம் காலத்துக்கு ஒரு ஒரு ராசியாக peyarchi ஆகிறவங்களுடைய பலன் வந்து மாறுபடும். அதாவது அதில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், நல்லது கெட்டது இருக்கும். அது உங்களை பெரிதளவு பாதிக்காது. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும், துலாமுக்கு மட்டும் இல்லை. நம்ம முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறது 2.5 வருஷத்துக்கு இதே பலனை கொடுக்க போகிற sani, ஒரு வருட காலத்துக்கு இதே பலன் கொடுக்க போகிற guru, 1.5 வருட காலத்துக்கு rahu ketu இதே பலனை கொடுக்க போகுதுன்னும் போது அடுத்த ஒரு வருடம், 1.5 வருடம், 2 வருடம் எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அது இந்த 4 பேர் சம்மந்தப்பட்டே கட்டமைக்கப்படுது எல்லா ராசிக்குமே. அதனால தான் நான் நம்பும் விஷயம், sani peyarchi மட்டும் எப்படி இருக்குது, இப்போ நான் அதை பற்றி மட்டும் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா, துலாம் ராசிக்கு sani peyarchi நல்லா யோகமாக இருக்குது. ஒருவேளை guru peyarchi நல்லா இல்லாமல் இருந்திருந்தால் அந்த யோக பலன்கள் உங்களை பெரிதளவு வந்து அடையாது. சில ராசிக்கு அந்த மாதிரி இருக்குது. guru peyarchi நல்லாயிருக்கும், sani peyarchi நல்லா இருக்காது. இல்லைன்னா அதுக்கு அப்படியே மாற்றி sani peyarchi நல்லாயிருக்கும், guru peyarchi நல்லா இருக்காது. ஆனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் sani peyarchi, guru peyarchi, ketu உடைய peyarchi எல்லாமே நல்லா இருக்குது. யோகமான ஒரு நேரம் வரப்போகுது மே 2025க்கு மேலே. மார்ச் மாதம் முடியும் போதே sani peyarchi ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் 1.5 மாதம் கழித்து குருவும் peyarchi ஆகிறாரு. இப்போ அஷ்டமத்தில் இருக்கிற guru, இவ்வளோ நாள் அஷ்டமத்தில் இருக்கிற guru வந்து பெரிய நல்லதை செஞ்சிருக்காது. ஆனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி sukran, நீங்கள் வந்து சுக்கரச்சாரியார், sukran உடைய வழி, sukran, budhan, sani இவங்களாம் தான் ஒரு நட்பு வட்டாரத்தில் இந்த சுக்கிர குடும்பத்தில் இருக்கிற ஒரு ராசி, சுக்கிர ராசி இல்லையா? guru வந்து பொதுவாகவே உங்களுக்கு வந்து நல்ல கிரகம் இல்லை தான். துலாமுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதி தான் guru. அதன் அடிப்படையில் கெட்டவன் கெட்டில் கிட்டும் ராஜயோகம் மாதிரி 6ஆம் அதிபதியான guru எவ்வளவு நாள், ஏன் இப்போவும் 8ல் இருக்கிற இந்த guru வந்து ஒரு விபரீத ராஜயோக அமைப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட இல்லைன்னா அந்த 8ஆம் இடத்துல இருக்கிற guru எங்கெங்கே பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, தற்சமயம் உங்களுடைய 12ஆம் இடத்தை, உங்களோட 2ஆம் இடத்தை, உங்களோட 4ஆம் இடத்தை பார்க்குறார். அதன் வாயிலாக சில மாற்றங்கள், அதாவது நீங்கள் தங்கும் வீட்டிலேருந்து மாறி இன்னொரு வீட்டுக்கு போகிறதோ, உங்களுடைய சேவிங்ஸ் வந்து திடீர்னு ஏற்படுறது, அதாவது அந்த 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட பலன்கள், 6ஆம் இடத்து சம்மந்தப்பட்ட பலன்கள், 3ஆம் இடத்து சம்மந்தப்பட்ட பலன்களை 12, 2 மற்றும் 4 வழியாக கொடுத்துட்டு இருந்தார். சின்ன சின்ன விரயங்கள், திடீர் விரயங்கள், திடீர் சேவிங்ஸு, திடீர்னு இடமாற்றம், திடீர்னு ஒரு ட்ராவல், அந்த மாதிரி அந்த 8ஆம் இடத்து வாயிலாக கொடுத்துட்டு இருந்த guru இப்போ அங்கேருந்து, அதாவது கெட்டவன் கெட்டு போச்சுன்றதை தாண்டி இப்போது சுபகிரகமான guru, அதாவது நேச்சுரலாக சுபகிரகம் இல்லையா, அது துலாம் ராசிக்கு 6ஆம் அதிபதின்றதை ஒதுக்கி வச்சுட்டு guru அப்படின்னு தனியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த guru 9ஆம் இடத்துல ஏறுறது சிறப்பு தான். ஆனால் யாருக்கு இதனால் ஒரு பாதிப்பு சிறிதளவில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு 6ஆம் அதிபதியான guru 9ல் போகும்போது தன் தகப்பன் உறவு கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் ஏற்படலாம். இல்லைனா அவங்க அப்பா சொல்கிறத கேட்காத நிலை ஏற்படலாம். இல்லை அப்பாவுக்கு கடன் ஏற்படலாம், அப்பாவுக்கு எதிரிகள் உருவாகிறதோ, இல்லை அப்பாவுக்கு ஒரு சேலஞ்சஸ் வர்றது வந்து இன்டைரக்டாக அது குறிக்குது. ஆனால் அதை நினச்சி பெரிய பயம் தேவையில்லை. ஆனால் அதுவும் இருக்குது. 3ஆம் இடத்த அதிபதி 9க்கு போகும்போது துலாம் ராசினர் எழுதுகிற விஷயங்கள், பிரிண்ட் அண்ட் பப்ளிஷிங்னு சொல்லுவோம் இல்லையா, எழுதி பப்ளிஷ் பண்ணுறது, டிஜிட்டலாக பப்ளிஷ் பண்ணலாம், இல்லை எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன மாதிரியான பப்ளிஷிங் வேணாலும் இருக்கலாம். அந்த எழுதுறது பப்ளிஷ் பண்ணுறதுன்ற அந்த விஷயத்துடைய கனெக்ட் இருக்குது. துலாமுக்கு 3ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம். 3ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்துக்கு போய் 3ஆம் இடத்தையே பார்க்குறார். இளைய சகோதர சகோதரிகள்னால வரும் அதிர்ஷ்டம், உங்களால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம், அவங்களால உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஒரு லக்கு, அவங்க கூட ஒன்றா பயணிக்கிற ஒரு காலம், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் மேம்படும், உங்களுக்கு மனதைரியம் வரும் இந்த guru பயிற்சினால்.
கூடவே அதே இடத்துல sani பார்வையும் இருக்குன்றதையும் நம்ம மறந்துடக்கூடாது. sani பார்வை அங்கே இருக்கும் பொழுது அதுக்காக கொஞ்சம் நீங்கள் எஃபர்ட் போடணும். அதுவாலாம் நடந்துடாது. ஒரு ஹார்ட் ஒர்க் போட வேண்டியது இருக்கும். நீங்கள் எழுதும் போது வந்து ஒரு 3 பக்கம் எழுதுனீங்கன்னா எங்கேயாவது நீங்கள் கேர்லெஸ்ஸாக இருக்கும்போது தப்பு வந்துடும். ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் அடித்து திருத்தி எழுதுகிற மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை எழுதுகிற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரியான 3ஆம் இடத்து பலன்களையும் sani பார்வை, சில தடைகள், சில அந்த sani தானே, என்னதான் இருந்தாலும் sani யோகமான இடத்துலேயே இருந்தாலும் sani sani தான், guru guru தான்ற மாதிரி sani தாக்கமும் 3ஆம் இடத்துல இருக்குது. அதே இளைய சகோதரர்கள் சகோதரிகளிடம் சில கருத்து வேறுபாடுகள் நல்ல விஷயத்துக்காக நடக்கும். ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பிரச்சனை வந்து guru பார்வையினால் நீங்கள் அதை சரி பண்ணி நல்லா புரிஞ்சுப்பீங்க. ஓ, இவ்வளோ நாள் நம்ம இப்படி நினச்சுமே, இன்னுமே இப்போ கூட நம்ம அந்த மாதிரி தப்பாக நினைக்க இருந்துமே, ஆனால் அவங்களோட எண்ணம் வேறு மாதிரி இருக்குன்னு நீங்கள் ஒரு புது புரிதலுக்கு போவீங்க. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். மொத்தத்தில் sani வந்து 3ஆம் இடத்தை மட்டும் இல்லாமல் sani பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துலேயும் 8ஆம் ஸ்தானத்துலேயும் 12ஆம் ஸ்தானத்துலேயும் விழுதுன்னும் போது சில லாங் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டையும் இது இண்டிகேட் பண்ணுது. 6ஆம் இடத்துல இருக்கிற sani நோயை சரி பண்ணும் அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த நோயை வெளியே கொண்டு வந்து தான் சரி பண்ணுன்றதை நம்ம மறந்துடவே கூடாது. எப்படி நோய் சரியாகும்? உங்களுடைய உடம்புல ஒரு டிசீஸ் இருக்குது, உள்ளுக்குள்ளேயே இருக்குது, ரொம்ப நாளாக ஒரு கோல்டு, ரொம்ப நாளாக ஒரு காலில் பிரச்சனை வெளியே வராமல் இருக்குன்னா அது ஃபஸ்ட்டு வெளியே வரணும். வந்தால் தான் நீங்கள் போய் நீங்கள் டாக்டரை பார்ப்பீங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பீங்க, சரி பண்ணுவீங்க இல்லையா? அந்த விஷயத்தை பண்ண போகிற sani அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது கொஞ்சம் டிலே ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா லாங் ட்ரீட்மெண்ட்டு, ஒரு 3 மாதம் மருந்து சாப்பிட்ற மாதிரியோ இல்லை குணப்படுத்திக்கிற மாதிரியோ சில விஷயங்கள், ஃபிசியோதெரப்பி போகிறோம், ஒரு 8 வீக்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னாலே அது கொஞ்சம் லாங் தானே. 8 டேஸ் எங்கே இருக்குது, 8 வீக்ஸ் எங்கே இருக்குன்றது தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை இண்டிகேட் பண்ணுது. 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு அவருன்னும் போது அந்த ட்ரீட்மெண்ட், அந்த ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது நல்லதுக்காக. இதுக்கு நினச்சி பயப்பட வேணாம், இது நல்லதுக்கு தான். உள்ளுக்குள்ளேயே இல்லாமல் அந்த பிரச்சனை வெளியே வந்து சரியாக போகுது, சந்தோஷப்படுங்க. இதை நினச்சி பயப்பட வேண்டாம், சந்தோஷப்படுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். guru பார்வை உங்கள் ராசி மேலேயே விழும்போது அந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அதிகரிக்க போகுது. இது ஒன்றுத்துக்கு ஒன்று வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அதாவது sani என்ன பண்ணணும்னு நினைக்குதோ அதே விஷயத்த guru பண்ணுது, guru பலன்களும் அதை பண்ணுது. இப்போ sani வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகுது அப்படின்னா guru பலன் வந்து ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ண போகுது. கிட்டத்தட்ட எல்லாமே ஒன்று தானே. உங்கள் நோயை sani அழிக்க போகுது, உங்கள் ஹெல்த்தை guru இம்ப்ரூவ் பண்ண போகுது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து உங்களுடைய overall personality development, health development தான் நம்ம பார்க்குறோம். லாபங்கள் ketu னால இருக்க போகுது.
ஓவராலாக ரொம்பவே நல்லாயிருக்கு துலாம் ராசிக்கு. 90% நன்மையே, யோகமான பலன்கள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் 2025 மே மாதம் கழித்து. All the best. நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த நேரத்தை. புது முயற்சிகள் நீங்கள் தாராளமாக வந்து எடுக்கலாம். இந்த டைமை யூஸ் பண்ணிக்கலைன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. யூஸ் பண்ண வேண்டிய நேரம் இது. உங்களுடைய நிலையை வந்து நீங்கள் வந்து மாற்ற முடியும் நல்ல விதத்தில். பணம் சம்பாதிக்கிறதுக்கும் சரி, உங்களுடைய கடன் அழிக்கிறதுக்கும் சரி, உங்களோட தடையிலேருந்து வெளியே வரத்துக்கும் சரி, மொத்தத்தில் நல்ல பலன்கள் நடக்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இன்னும் உங்கள் வாழ்க்கையை வந்து மேம்படுத்திக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். All the best. நன்றி.